கர்த்தர் ஒருவனை தெரிந்து கொள்ளுகிறார் என்றால் அவனை சந்திக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் மீட்டிங் தான். தரிசனம் அப்படின்னு சொன்னா கர்த்தரை மீட் பண்ணா, கர்த்தரை சந்தித்தான் என்று சொல்லி அர்த்தம். இப்ப கர்த்தர் ஒருவனை தெரிந்து கொள்கிறார் என்றால் அவனை சந்திக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படியாக, உங்கள் கனிகள் நிலைத்திருக்கும்படியாக நான் உங்களை ஏற்படுத்தினேன் அப்படி சொல்றார் இயேசு. இப்ப இந்த முதல் பகுதி இயேசு சொல்லுகிற காரியம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்ப அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் அவரை அறியாதிருக்கும் பொழுது அவர் நம்மளை தெரிந்து கொண்டவராய் காணப்படுறார். சரி, இதை குறித்து இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். தன்னை தேடுகிறவனை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். நல்லா புரியுங்க. நம்ம அவர் அறியாதிருந்த போதே நமக்கு தெரிந்து கொண்டார். நாம் அவருக்காய் ஒன்று செய்யாத போதே நமக்காய் ரத்தம் சிந்தினார். நாம் அவருக்கு துரோகிகளாக இருந்த போதே நம்ம மீது அன்பு செலுத்துகிறவராய் காணப்பட்டார். இதெல்லாம் உண்மை. ஆனால் இந்த தெரிந்து கொள்ளுதல் என்கிறதான காரியத்தை நீங்க பார்க்கும் பொழுது அவர் நம்மளை தெரிந்து கொள்ளுகிறார் என்று சொல்லி நான் சொன்னேன். அடுத்தது, தன்னை தேடுகிறவனை அவர் தெரிந்து கொள்ளுகிறார், அவனை சந்திக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார்னா அவனை சந்திக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஒரு வார்த்தை யோவான் 1ஆம் அதிகாரம் 48வது வசனத்தை பாருங்க. அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் பொழுது உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இவன் அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அதாவது அவரை தேடி கொண்டிருக்கிறான். எப்ப வருவார், இந்த Christ எனப்படுகிறவர் எப்ப வருவார் என்று சொல்லி தேடுகிற ஒரு இருதயம் உள்ளவனாய் அவன் காணப்பட்டான். இந்த வசனத்துல 48ல ஆண்டவர் சொல்றாரு, நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும் போதே நான் உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது எதை குறிக்குதுன்னா, அவன் வாஞ்சித்து காத்திருப்பதை காண்கிற தேவன். அதனால சொல்றாரு, அவன் அவருடைய வருகையை வாஞ்சித்து வேத வசனங்கள் படி அவர் வருவார் என்று சொல்லி விசுவாசித்து காத்திருக்கிற இருதயம் உள்ளவனாய் அவன் காணப்பட்டபடியினால், அந்த வாஞ்சையை காண்கிறபடியினால அவர் என்ன பண்றாரு, இவன் தன்னை தேடுகிறவன் என்று அறிந்து அவனை தெரிந்து கொள்ளுகிறார். அதெல்லாம் புரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வதில் இவ்வளவு காரியங்கள் காணப்படுகிறது. சரி பாருங்க, 45ல இருந்து 46 வரைக்கும் வாசிச்சோம்னா அதனுடைய அர்த்தம் புரியும். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரான் ஆகிய இயேசுவே என்றான்.
அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு வந்து பார் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு வந்த பொழுதுதான் அந்த கான்வர்சேஷன் காணப்பட்டது. இயேசு பார்த்தீங்கன்னா அவனை குறித்து ஒரு சாட்சியை சொல்றார். எப்படி தெரியும்னு கேட்கிறான். அவர் சொல்றார், அத்தி மரத்தின் கீழே இருக்கும் போதே உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 45ல நீங்க வாசிக்கும் பொழுது இந்த பிலிப்புவும் சரி, இந்த நாத்தான்வேலும் சரி, கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள், அவரை உள்ளத்திலே தேடி கொண்டிருந்தவர்கள், வாஞ்சையை காண்பித்தவர்கள். அப்போ அவரை தேடுகிறவர்களை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். உள்ளத்துல ஒரு வாஞ்சை உனக்கு காணப்படும்னா, இந்த இயேசு யாருன்னு அறிந்து கொள்ளணும், என்னுடைய தேவனை நான் தரிசிக்கணுங்கிறதான அந்த வாஞ்சை உள்ள இருந்ததுன்னா உன்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டு உனக்கு தன்னை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.